அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் வக்ர நிவர்த்தி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற வகையில் புதன் பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் வித்யாகாரகர் என்று அழைக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் சூரியனை சுற்றி வருகிறார். சூரியனுக்கு சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து சுற்றி வருகிறார். இது தன்னை தானே இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுற்றி வந்து எண்பத்தி எட்டு நாட்களில் சூரியனை சுற்றி வருகிறார் புதன். புதன் கல்வி, மாமன், அத்தை, மைத்துனர்களை பற்றி அறிந்து கொள்ள புதன் உதவி செய்வார். புதன் ஒரு அலை கிரகம் எனப்படும். கல்வி, வித்தை, மாமன், அத்தை, மைத்துனர், நண்பர்கள், கணிதம், கபடம், கதைகள், சிற்பம், சித்திரம், நுண்கலைகள், நடிப்பு, சாஸ்திர ஞானம் ஆகியவற்றிற்கு காரணமாகிறார். சுபகிரக வரிசையில் புதனும் சேரும். ஆனால் புதனோடு பாவகிரகங்கள் சேர்ந்தால் பாவியாகிவிடும். புதன் அலி கிரகம். எந்த கிரகத்தோடு சேர்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தன்மை பிரதிபலிக்கும். கேட்டை, ஆயில்யம், ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களின் நாயகன் புதன். மிதுன ராசிக்கும் கன்னிராசிக்கும் அதிபதி புதனுமே. புதன் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று சூரியனோடு சேர்ந்தால் புத ஆதித்ய யோகம் உண்டாகும். இதனால் கல்வி மூலம் பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தும். புதன் வித்யாகாரகன். கல்வி, வித்தை, தொழில் இவைகளின் மூலம் சிறப்பை ஏற்படுத்துபவர். நாடகம் மற்றும் நடன அமைப்புகளுக்கு புதனுடைய பலமே காரணமாக அமைகிறது. நகைச்சுவை, தத்துவம், நகைச்சுவை ததும்பும் நயமாக பேச்சு, பளிச்சென்ற உச்சரிப்பு, புத்தக வெளியீடு இவைகளுக்கு புதன் பலமே காரணமாக அமைகிறது. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் சிறந்த பேச்சுத்தன்மை இருக்கும். வித்யாகாரகன் புதன் கணிதம், லாஜிக், வைத்தியம், ஜோதிடம் ஆகிய அனைத்திற்கும் நாயகனாக விளங்குகிறார். நாடகம், நடனம், புத்தக பரசுரம் பிரசுரம் ஆகியவற்றிற்கு புதனுடைய பலமே வேண்டும். உடலில் நரம்பு இவன். நரம்பு மண்டலத்தின் ஆதாரமும் புதனாக விளங்குகிறார். வடகிழக்கு புதனுக்குரிய திசை. புதன் ஜாதகத்தில் வலு பெற்றிருந்தால் ஜோதிடக்கலை கிடைக்கும். புதனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் காசியில் உள்ளது. திருவெண்காடு புதனுக்குரிய தலம். விஷ்ணு இவருக்கு அதிதேவதை. நாராயணன் பிரத்யதி தேவதை. மகரம் புதனுக்கு உகந்த ரத்தினம். உடலில் நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் திருவெண்காடு சென்று புதனை வழிபட நிவர்த்தி பெறலாம் என்பது ஐதீகம். இங்கே இவருக்கும் பதினேழு தீபம் ஏற்றி பதினேழு முறை வலம் வந்து புத பகவானை வழிபட்டால் திருமண தோஷம், புத்திர தோஷம் முதலியன நீங்கும் எனவும் கூறப்படுகிறது. இவருக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து வெண்காந்தல் மலர் சூட்டி பாசிப்பருப்பு பொடியில் காரம் சேர்த்து நிவேதனம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட புதன் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால், அதாவது ராசி கட்டத்தில் பனிரெண்டு வீடுகளில் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது, புதன் ஒன்னாம் வீட்டில் இருக்க, அதாவது லக்னத்தில் இருந்தால் நல்ல புத்தி உடல் உடன் இருப்பார்கள், நல்ல பேச்சு இருக்கும், பேச்சின் இனிமை இருக்கும், நல்ல உலக விஷயங்களில் சிறந்த அறிவு இருக்கும், நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்ல தோற்றப்பொலிவுடன் இருப்பார்கள். லக்னத்தில் இருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மனைவியுடன் பிடிப்புடன் இருப்பார்கள். புதன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் பேச்சு நன்றாக இருக்கும், இவருடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், தந்தையிடம் இவருக்கு மதிப்பு இருக்கும், குடும்பம் சிறந்து விளங்கும், செல்வ வளம் நன்றாக இருக்கும். புதன் மூன்றாம் வீட்டில் இருந்தால் இளைய சகோதர சகோதரிகள் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களுடைய இரட்டை பிறப்பு உள்ளவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஆயுள் இருக்கும், வியாபார நுட்பம் ஏற்படும். புதன் மிதுனம் ராசிக்கு கன்னி ராசிக்கும் அதிபதி. புதன் ஒரு இரட்டை கிரகம். இந்த ராசியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்பீர்கள் பார்த்தீர்களானால் இவர்கள் உள் ஒன்று வைத்து வெளியொன்று மாதிரி பேசக்கூடியவர்கள். இரட்டை வேஷம் மிகுதியாக இருக்கும். நீங்கள் இவர்களிடம் போய் எத்தனை கேட்டாலும் உங்களிடம் ஒன்று பேசிவிட்டு உங்களுடைய நண்பர்களிடம் உங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள். புதனுடைய இயல்பு இது. மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் காமத்தில் மிகுதியான ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு குழந்தைகள் பிறப்பது தாமதமாகிறது. புதன் நான்காம் வீட்டில் இருந்தால் நல்ல கல்வியாற்றலை தருவாரு. தாய் வழி மாமன் வகையில் உதவிகள் கிடைக்கும். வாகனம் வகையில் நல்ல வருமானம் வரும். ஒரு வாகனம் வாங்கினால் உடனே அடுத்த வாகனம் வாங்குவார்கள். புதன் நான்காம் வீட்டில் இருந்தால் வீட்டை குடியிருப்பதால் வீடு வாங்கும் யோகம் புதனால் கிடைக்கும். ஒரு வீட்டை வாங்க ஏற்பாடு செய்தால் இரண்டு வீடு வாங்குவார்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். புதன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் நல்ல கவிதை எழுதுவார்கள், நல்ல வேடிக்கையாக பேசுவார்கள். அரசாங்கம் மூலம் நல்ல பதவிகள் வரும். பெரியவர்கள் மூலம் நல்ல பதவி மரியாதை கிடைக்கும். நல்ல தந்திர வேலைகள் இவர்களுக்கு தெரியும். புதன் ஆறாம் வீட்டில் இருந்தால் மாமன் வழியில் இவர் மிக பிரபலமாக இருப்பார்கள். மாமனின் உதவி கிடைக்கும். ஆறாம் வீடு சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுவதால் விரோதிகள் வராமல் இருக்க வைப்பாரு. ஆனால் சச்சரவு இருக்கும். பேச்சு சில நேரங்களில் கலவரத்தை உண்டாக்குவது போல் இருக்கும். புதன் ஏழாம் வீட்டில் இருந்தால் நல்ல அழகான மனைவி அமையும். அவர் மூலம் வருமானம் வரும். வியாபாரத்தில் நல்ல நட்பு கிடைக்கும். கலைகளில் ஆர்வம் இருக்கும். நல்ல ஆயுள் கிடைக்கும். மாமன் மகள் கூட மனைவியாக வர வாய்ப்பிருக்கிறது. அல்லது திருமண விஷயங்களில் மாமனுடைய உதவி கொண்டு திருமணம் வரும். அதே போல் புதன் எட்டாம் வீட்டில் இருந்தால் கல்வியில் தடை ஏற்படும். மாமன் இருக்க மாட்டார்கள். அப்படியே மாமன் இருந்தாலும் அவர் மூலம் எந்த ஒரு பயனும் இருக்காது. புதன் நல்ல முறையில் இருந்தால் உயில் மூலம் சொத்து வரும். புதன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் செல்வம் நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், நன்றாக கவர்ந்திழுக்கும் பேச்சு திறன் இருக்கும், நன்றாக உயர்கல்வி படித்திருப்பவர்களாக விளங்குவார்கள். உயர்கல்வியில் சிறந்த விளக்க உதவி செய்பவராக விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புதன் பத்தாம் வீட்டில் இருந்தால் அரசாங்க வேலையில் இருப்பார்கள். சொத்துக்கள் சேரும், ஏஜென்சி தொழில் லாபம் தரும், ஆடம்பர பொருட்கள் வீடு தேடி வரும், தொழில்கள் நிறைய செய்வார்கள். மாமன் மூலம் தொழில் அமையும். அறிவுக்கு முக்கியம் கொடுத்து செய்யும் தொழில் செய்யக்கூடியவர்களாக விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புதன் பதினொன்னாம் வீட்டில் இருந்தால் பெரும் பணக்காரராக இருப்பார்கள். பெண்கள் மூலம் வசதி வாய்ப்பு வரும். மூத்த சகோதரர் மூலம் வருமானம் வரும். நல்ல புத்திசாலி உள்ள நண்பர்கள் கிடைப்பார்கள். புதன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் படிப்பறிவு இல்லாமல் போகும். வாழ்க்கையில் கஷ்டப்படுவார்கள். தோல்வியாதி உள்ள பெண்ணிடம் தொடர்பு இருக்கும். பெண்கள் மூலம் விரயம் ஏற்படும். நல்ல துப்பறியும் திறன் இருக்கும். வேலை சொன்ன பலன்கள் பொது பொதுவானவையாக இருக்கும். புதன் நல்ல முறையில் இருக்கும் போது இந்த பலன்கள் நடைபெறலாம். புதன் கேட்டால் இதற்கு நேர்மாறான பலன்களும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் அறிவுறுத்துது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மீன ராசியில் நீச்சம் பெற்று அங்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான புதன் ராசியை பார்வையிடுவதும் குரு உங்களுடைய தனஸ்தானத்தை பார்வையிடுவதும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவான ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி பிரகாரம் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமைந்திருக்கும் சனி கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், தொழில் அமைப்பு எல்லாம் முன்னேற்றமாகவே இருக்குங்க. பெரும்பாலும் வெளிவட்டார அமைப்புகள் சிறப்பாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வழி உண்டு என்பதால அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு அகம் சார்ந்த பலன்கள் அதாவது குடும்பம், உடல்நிலை போன்றவை சற்று எதிர்மறையாகவே இருக்குங்க. உறவினர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் அல்லது மனைவியினுடைய உடல்நிலையில் கவனம் தேவைங்க. குழந்தைகளுடைய முன்னேற்றம் குறித்த கவலை மனதில் அதிகரிக்குங்க. தேவையற்ற அலைச்சல்கள் உடல் சிரமத்தை அதிகப்படுத்துங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்கள் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நன்மை பயக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்பிகையை வழிபட நம்பிக்கை பிறக்கும். வாரந்தோறும் சனிக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.